ஆண்களுக்கு நாங்கள் சளைத்தவர்கள் இல்லை, வீரத்தில் யாருக்கும் இளைத்தவர்கள் இல்லை என்று கூறிய வன்னிய மகளிர் ஆளுமைகளில் கடலூர் அஞ்சலையம்மாள் முதன்மையானவர். வீரத்தின் உருவான மலைமகளாம் அஞ்சலையம்மாள் கர்ப்பிணியாக இருந்த நிலையிலும் சுதந்திர போராட்டத்தில் களமாடிய வீரப்பெண்மணி. பெண்களை வீட்டை விட்டு வெளியே வரவே அஞ்சிய காலத்தில் பொது வாழ்க்கைக்கு வந்த அஞ்சாத சிங்கம் அஞ்சலையம்மாள் என்று மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பாராட்டிய வீரப்பெண்மணி. காந்தியே நேரில் பார்க்க விரும்பியதால் கெடுபிடிகளை மீறி சாதுரியமாக பர்தா அணிந்து கொண்டு குதிரையில் சென்று சந்தித்து தென்னிந்தியாவின் ஜான்சிராணி என்று மகாத்மா காந்தியால் புகழப்பட்டவர். கொடுங்கோலன் நீலன் சிலை அகற்றும் போராட்டம், அந்நிய துணி எரிப்பு போராட்டம், உப்பு சத்தியாகிரகம் என பல போராட்டங்களில் ஈடுபட்டு சிறை சென்ற சிங்கப்பெண் அஞ்சலை அம்மாள். சிறையிலேயே குழந்தை பிறந்ததால் தன் மகனுக்கு ஜெயில் வீரன் என்று பெயர் சூட்டிய வீரத்தாய். ஆங்கிலேய அரசுக்கு அஞ்சாத அஞ்சலை அம்மாள் அரசியலிலும் தன் முத்திரையை பதித்தார். 3 முறை கடலூர் சட்டமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பான பணியாற்றியவர். கணவர், மருமகள் என ஒட்டுமொத்த குடும்பத்தையும் சுதந்திர போராட்டங்களில் ஈடுபடுத்தி நாட்டுப்பற்றாளராக விளங்கிய கடலூர் அஞ்சலை அம்மாளும் நம் இனம்.